Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூர்யாவோட குழந்தைய கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் சங்கரபாணி வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு அசிஸ்டண்ட்டை வந்து நம்ம சங்கரபாணி வந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சு வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னடா நமக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, எப்படி வந்து கண்டுபிடிக்க போகிறோன்னு தெரில. சரி நீ ஒரு பக்கம் தேடு, நான் ஒரு பக்கம் தேடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரெண்டு பேர் வந்து ஒவ்வொரு டேரக்ஷன் வந்து தேடுறாங்க. அப்பன்னு பார்த்து தாராவோட அசிஸ்டண்ட் வந்து கரெக்டாக வந்து ஏதோ ஒரு குழந்தை அழுவுற சத்தத்தை வந்து கேட்டுறாங்க அந்த இடத்துல. ஓ இங்கே தான் இருக்கா, ஓகே ஓகே என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா வந்து வீட்டில் இல்லை, இருப்பினும் வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அப்போனா இதுவாக தான் இருக்கும், சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், தொட்டா தெரியும்னு சொன்னாங்களே அப்படி என்ன தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு கிட்டக்க போகிறாங்க. அந்த இடத்துல சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் யாருமே இல்லைன்னு தெரிஞ்சோன்னே குழந்தைய வந்து இது மாதிரி தொடுறாங்க. இதை வந்து தூரத்துலேருந்து தாத்தா வந்து பார்த்துட்டாங்க. குழந்தைய தொட்டனால அவங்களுக்கு என்னமோ ஒன்று தூக்கி அடிச்சிருது. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெளியில் வந்து பத்தடி தூரத்தில் தாண்டி வந்து விழுவுறாங்க. என்ன ஆச்சு, இந்த குழந்தைய தேடி இங்கே வந்திருக்காங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப குழந்தைய தூக்கிட்டு அப்படியே குடு குடுன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாத்தா Suriya Maari யதார்த்தமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க காரில். ஒரு பக்கம் தாத்தாவும் நம்ம மாரி எல்லோரும் வந்து ஒரே ஜங்ஷன் பாயிண்டில் மீட் பண்ணுற மாதிரி தான் நம்ம தாத்தா வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, டேய் இவங்க தாண்டா அது, நம்மளால் தெள்ள தெளிவாக வந்து நோட் பண்ண முடிஞ்சிச்சு, தொட்டோன்னு தூக்கி வாரி போட்டுருது. உடனே தாராக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, ஏங்க தொட்டா இது மாதிரி தெரியும் நீங்களே, அது இதுதானா, சேர்றா உனக்கு பேமெண்ட் என்னன்னு நான் சொல்லலைல்ல, நான் இப்போ உனக்கு நான் பேமெண்ட் வந்து சொல்ல போகிறேன், உனக்கு நான் எவ்வளோ ரூபா தெரியுமா தரேன், ஐம்பது தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது ஐம்பது லட்சமா, உண்மையாக சொல்கிறீங்க? ஆமாண்டா, நீ வேலையை மட்டும் முடி, எங்கள் சிஸ்டர் சொன்னாங்கன்னா கரெக்டாக வந்து செய்வாங்க. டேய் இவ்வளோ பணம் கிடைக்குதுடா, திருப்பி நம்மளால் இந்த மாதிரி பணத்தெல்லாம் பார்க்கவே முடியாது, நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுன்னு வந்து தாத்தா வந்து துரத்திக்கிட்டே இருக்காங்க. சூர்யா காரில் வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நம்ம தாத்தா என்ன ஆச்சு தாத்தா, இது மாதிரி ரெண்டு பேர் வந்து என்னை துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து, நீங்கள் நவருங்க தாத்தா நான் பார்த்துக்கிறேன், யார்ரா அவன் இங்கே வந்து நிற்கிற, என்னடா ஹீரோன்னு நினப்பா உன் மனசில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சூர்யாவை பார்த்து தாராவோட அசிஸ்டண்ட்டு, நான் சொல்லாட்டாலும் சொல்லனாலும் நான் ஹீரோ தாண்டான்னு சொல்லி மாஸ் பண்ணி நம்ம சூர்யா டிஷும் டிஷும் பண்ணி தூக்கி எறிஞ்சிடுறாங்க அவங்க ரெண்டு பேரையும். உடனே அவங்க கீழே பொத்து பொத்துன்னு விழுவுறாங்க. டேய் இப்போ சரி வருமான்னு தெரில, ஏன் நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், இந்த வாட்டி திருப்பி மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி வந்து எந்திரிச்சு கட்டையை வந்து எடுக்கிறாங்க. எடுத்தும் வந்து பிரயோஜனம் படல. சூர்யா வந்து அதையும் எடுத்து டிஷும் டிஷும் பண்ணி அமுச்சு வச்சிடுறாங்க. சரி தம்பி ரொம்பவே சந்தோஷம், எதுக்காக பண்ணுறாங்க ஏன் பண்ணுறாங்கன்னு தெரில, நீங்கள் முதல்ல எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அட்ரஸை வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படிங்களா, எனக்கும் ஒன்றும் புரியலையே, சரி நீங்கள் எங்கள் வீட்லேயே வந்து பாதுகாப்பாக வந்து இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாரிக்கும் குழந்தை இல்லை, நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீ எங்கள் எங்கள் வீட்டில் வந்து தங்குனீங்கன்னா உங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், குழந்தைக்கும் வந்து அன்பு பாசம் வந்து கிடைச்ச மாதிரி இருக்கும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க.
தெரியல தம்பி, திடீர்னு இது மாதிரி வந்து சொல்கிறீங்க. இருந்தாலும் வந்து யாருப்பா இந்த காலத்துலலாம் உதவி செய்வா? ஆனால் நீங்கள் வந்து உதவி செய்கிறீங்கன்னு நினச்சாலே வந்து எனக்கு நிம்மதியாக சந்தோஷமாக தான் இருக்குது. இது கடவுளாக பார்த்து ஏற்பாடு பண்ண ஒரு சொந்தம் தான் இந்த குழந்தைக்குன்னு சொல்லி அந்த இடத்துல மாறி வீட்டுக்கு வந்து மாசாக வந்துக்கிட்டு இருக்காங்க. தாத்தாவும் தேவி குழந்தையும் முத முதல்ல வந்து வீட்டுக்கு வர போகிறாங்க. ஆர்த்தி தட்டோடு வந்து welcome பண்ணுறாங்க. அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு நெத்தியில் வந்து பொட்டெல்லாம் வச்சு விட்றாங்க. அப்போன்னு பார்த்து சங்கரபாணியிலேருந்து தாராலேருந்து சூர்யா வந்து அடிச்சு போட்டது யாரோ ஒருத்தன் கார்லேருந்து வந்து இது மாதிரி பண்ணான். காரோட நம்பர் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரியாக வந்து தெரியல, அவங்கள பார்த்தா நேரில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வாட்ட சாட்டமாக இருந்தாங்க. எனக்கு என்னமோ சூர்யாவாக இருக்குமோ, எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்போனா சூர்யாவும் மாறி குழந்தையும் மீட் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப பிரச்சனையாயிடும், சிக்கலாயிடுமே. இந்த வீட்டுக்கு குழந்தை வராத வரைக்கும் தான் நம்ம சேஃபாக இருக்கலாங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ரோமோ ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். தாரா வந்து வீட்டில் இருக்கிறப்ப அந்த குழந்தைய வந்து தொட்டாங்கன்னா திருப்பி ஏதாவது இடக்கு முடக்கா ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு.